நவீன வீடுகள், கடை தொகுதிகள், கல்யாண மண்டபங்கள் என அனைத்தையும் உத்தரவாதத்துடன் கட்டித் தருகிறார்கள் E M K engineering and construction.
இந்தியாவிலிருந்து இலங்கை வர முயற்சித்தொருவர் கேரளாவில் கெம்பங்கொடாவில் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். போலி கடவுச்சீட்டு பயன்படுத்தி இலங்கைக்கு பயணிக்க முயற்சி செய்த போதே குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முப்பத்தெட்டு வயதான விபுலானந்தன் தாசரா என்ற இலங்கையர் கடந்த பதினாறு வருடங்களாக இந்தியா வேலூர் மாவட்டத்தில் வாழ்ந்து வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சுற்றுலா விசா மூலம் இந்தியா சென்று அங்கு குடியேறியுள்ளார். பின்னர் புகைப்பட பிரிவில் தொழில் வாய்ப்பும் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கு வசித்த பெண் ஒருவரையும் திருமணம் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போலி ஆவணங்கள் மூலம் ஒரு கடவுச்சீட்டு தயாரித்துள்ளார். இந்நிலையில் அவரின் சொந்த இடமான யாழ்ப்பாணத்திற்கு செல்லும் நோக்கில் இலங்கை வர முயற்சித்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பல்வேறு சட்டங்களை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டு விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளார். அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.